ஆல் பாஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சாதனை. வர சொல்லுங்க, வீட்டுக்கு தான் இருப்பேன். இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு, சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்கு. முடிஞ்சா ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு. முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் இருந்தா.
சார், அண்ணா சாலைக்கு வர தயார்னு.
அவரை பத்தி பேச விருப்பம் இல்லைங்க சார்.
எந்த இடம்? அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. தேதி, நேரத்தை குறிப்பிடுங்க.
சார், அடுத்த கட்ட போராட்டம் மொழிப்போர் தயார்னு சொன்னீங்க.
விடு விடு விடு.
நான் சென்னைக்கு எங்க போற எப்ப போறேனோ அடுத்த வாரம் போக இருக்கிறேன். சென்னைக்கு எப்ப போறேனோ அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கட்டும். அண்ணா சாலைன்னா பொத்தம்புதுவா எங்க, நீ இடத்த முடிவு பண்ணு. அண்ணா சாலைக்கு நான் வர்றேன், இடத்த குறிப்பிட அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, நான் தனியாளா வர்றேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் யாரும் என் கூட வர மாட்டாங்க, தனியாளா ஒத்தாளா வர்றேன். நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த படை மொத்த போலீஸ் போர்ஸை வச்சு நீ தடுத்து நிறுத்து, நீ தடுத்து நிறுத்தி பாரு.
ஆல் பாஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சாதனை. வர சொல்லுங்க, வீட்டுக்கு தான் இருப்பேன். இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு, சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்கு. முடிஞ்சா ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு. முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் இருந்தா.
சார், அண்ணா சாலைக்கு வர தயார்னு.
அவரை பத்தி பேச விருப்பம் இல்லைங்க சார்.
எந்த இடம்? அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. தேதி, நேரத்தை குறிப்பிடுங்க.
சார், அடுத்த கட்ட போராட்டம் மொழிப்போர் தயார்னு சொன்னீங்க.
விடு விடு விடு.
நான் சென்னைக்கு எங்க போற எப்ப போறேனோ அடுத்த வாரம் போக இருக்கிறேன். சென்னைக்கு எப்ப போறேனோ அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கட்டும். அண்ணா சாலைன்னா பொத்தம்புதுவா எங்க, நீ இடத்த முடிவு பண்ணு. அண்ணா சாலைக்கு நான் வர்றேன், இடத்த குறிப்பிட அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, நான் தனியாளா வர்றேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் யாரும் என் கூட வர மாட்டாங்க, தனியாளா ஒத்தாளா வர்றேன். நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த படை மொத்த போலீஸ் போர்ஸை வச்சு நீ தடுத்து நிறுத்து, நீ தடுத்து நிறுத்தி பாரு.
ஆல் பாஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சாதனை. வர சொல்லுங்க, வீட்டுக்கு தான் இருப்பேன். இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு, சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்கு. முடிஞ்சா ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு. முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் இருந்தா.
சார், அண்ணா சாலைக்கு வர தயார்னு.
அவரை பத்தி பேச விருப்பம் இல்லைங்க சார்.
எந்த இடம்? அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. தேதி, நேரத்தை குறிப்பிடுங்க.
சார், அடுத்த கட்ட போராட்டம் மொழிப்போர் தயார்னு சொன்னீங்க.
விடு விடு விடு.
நான் சென்னைக்கு எங்க போற எப்ப போறேனோ அடுத்த வாரம் போக இருக்கிறேன். சென்னைக்கு எப்ப போறேனோ அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கட்டும். அண்ணா சாலைன்னா பொத்தம்புதுவா எங்க, நீ இடத்த முடிவு பண்ணு. அண்ணா சாலைக்கு நான் வர்றேன், இடத்த குறிப்பிட அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, நான் தனியாளா வர்றேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் யாரும் என் கூட வர மாட்டாங்க, தனியாளா ஒத்தாளா வர்றேன். நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த படை மொத்த போலீஸ் போர்ஸை வச்சு நீ தடுத்து நிறுத்து, நீ தடுத்து நிறுத்தி பாரு.